போட்டாச்சு அப்படின்றாங்க. முருகன் பிரதர் நாற்பத்தி மூணாவது லைக் போட்டேன்றாங்க. Thank you brother, thank you, மிக்க மகிழ்ச்சி. டுகாட்டி தம்பி முருகன் தமிழ் வாங்க, இனிய காலை வணக்கம். வில்லேஜ் டைம் நாற்பத்தி நாலாவது லைக் சொல்கிறாங்க. Thank you. Mithran brother கண்டிப்பாக போய் வீடியோஸ் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. Thank you brother, thank you. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மித்ரன் பிரதர் நண்பர்களே கொஞ்சம் வேலை இருக்கிறது கிளம்பட்டுமான்னு கேட்குறாங்க. Okay brother, okay okay. Night ஒம்பது மணிக்கு வாங்க பேசலாம். முருகன் தம்பி சொல்கிறாங்க, டுகாட்டி அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. நம்ம முருகன் குட்டி தம்பி. மித்ரன் பிரதர் சொல்கிறாங்க, சத்யா கொஞ்சம் வேலை இருக்கிறது கிளம்புகிறேன், உங்கள் லைவ் டைம் மென்ஷன் பண்ணுங்க, இல்லை பின் பண்ணுங்க. ஓகே ஓகே, நைட் ஒன்பது மணி, நைட் ஒன்பது மணிக்கு வாங்க பேசலாம். வில்லேஜ் டைம் பிரதர் என்னோட லைவுக்கு ஏன் வருவதில்லை? நேற்று வந்தேன் பிரதர், நான் sathiya creationsன்னு சொல்லி வந்தேன்ல. வில்லேஜ் டைம் பிரதர் நேற்று வந்தேன். ஓகே சிஸ்டர் பாய் சொல்கிறாங்க. Okay brother, okay okay bye. நேற்று வந்தேன், இன்னைக்கு வரேன். ஓகேங்களா? டுகாட்டி தம்பி வில்லேஜ் டைமில் உங்கள் லைவ் டைம் என்ன? வில்லேஜ் ஆ உங்கள் டைம் கேட்குறாங்க பாருங்க தம்பி, டுகாட்டி தம்பி கேட்குறாங்க பாருங்க. வில்லேஜ் பிரதர் உங்கள் டைம் கேட்குறாங்க, சொல்லுங்க தம்பிகிட்ட. வில்லேஜ் தம் வில்லேஜ் பிரதர் இருக்கீங்களா? விமல் பிரதர் சேலம் மாவட்டம் கெங்கவல்லி தாலுகா நடுவலூர் கிராமம். ஓ சேலத்தில் இருக்கா? Okay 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 brother. Ainthumalai Murugan கோவில் இருக்கும் இடம். Okay super super super. கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருள் இருந்தால் கண்டிப்பாக வருகிறோம். வில்லேஜ் டைம் அப்பப்போ லைவ் போடுவேன். இப்படி சொன்னால் என்ன பண்ணுறது? டைம் ஒரு டைம் கரெக்டாக சொல்லுங்கள். நம்ம டுகாட்டி தம்பியெல்லாம் கரெக்டாக வந்துடுவாங்க லைவுக்கு. Vimal brother bus route Dindigul to Salem, Attur to Samathuvapuram bus ஸ்டாப்பில் இறங்கி மேற்கு நோக்கி பார்த்தால் ஐந்துமலை முருகன் கோவில் தெரியும். Okay okay brother, okay okay. முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Super super, thank you. Vimal Kalaiyarasan ஐந்து. Okay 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 brother, okay. Ducati தம்பி அப்போ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்தால் வருகிறேன் வில்லேஜ் டைம் அப்படின்றாங்க. ஓகே, ஆல் பட்டன் கொடுத்து வச்சிருங்க தம்பி. டுகாட்டி தம்பி ஆல் பட்டன் கொடுத்து வச்சிட்டிங்கன்னாக்கும் நீங்கள் கொடுத்துருங்க. வில்லேஜ் டைம் நீங்கள் கொடுங்க. கொடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்துடுவாங்க. ஏன்னா டைம் இல்லைன்றீங்கல்ல, அதுக்காக இந்த டைம்னு குறிப்பிட்டு இல்லாததுனால. Okay okay brother, okay.
ஓகே, நாலு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு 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 பாய் சொல்லுங்கள். நைட்டு ஒம்பது மணிக்கு பேசலாம். வேலைக்கு கிளம்பணும். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மன மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். முருகன் தம்பி சொல்கிறாங்க, அம்மா என் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி. இதே ஐடி தானே உங்கள் ஐடி? முருகன் தமிழ் வெல்கர். ஓகே ஓகே தம்பி, கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? கண்டிப்பாக நான் பண்ணிடுறேன். பாய் அம்மா பாய் சொல்கிறாங்க. ஓகே ஓகே குட்டி பையன், ஓகே பாய். செல்லு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, படிக்கணும், ஓகேவா? லீவில் செல்லு பாருங்கள், ஓகே. ஸ்கூல் டைம்லலாம் பார்க்கக்கூடாது, நல்லா படிக்கணும். ஓகே ஓகே பாய். துக்காட்டி தம்பி ஓகே பாய் அக்கா, சென்று வருகிறேன், சென்று சென்று வாருங்கள் அப்படிங்கிறாங்க நம்ம டுக்காட்டி தம்பி. ஆமாம் தம்பி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இன்னைக்கு. இனிதான் வேலைக்கு கிளம்பணும் போய். இன்னைக்கு வேலை வேற கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஓகே, மூணு பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பாய் சொல்லிடுங்க. லைவுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். நைட்டு ஒம்பது மணிக்கு வாங்க, அனைவரும் பேசலாம். விமல் கலையரசன் பாய் சொல்கிறாங்க. பாய் பிரதர், பாய் பாய். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி பிரதர், thank you. Ducati தம்பி, நமக்கு வேலை தான் முக்கியம் அக்கா அப்படின்றாங்க. ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி, முக்கியம் முக்கியம். ஓகே ஓகே ஓகேப்பா, ஓகே பாய். நாலு பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒம்பது மணிக்கு வாங்க லைவுக்கு பேசலாம். ஓகே.